Chengalpattu அருகே தனியார் நிறுவனத்தில் வட இந்தியர்களை பணியமர்த்தி தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கல்பட்டு அருகே மறைமலை நகரில் செயல்பட்டு வரும் நெகிழி பைகள் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் 90 நிரந்தர பணியாளர்களும் 600க்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் சில மாதங்களாக நிரந்தர பணியாளர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்காமல் தவணை முறையில் நிறுவனம் வழங்கி வருவதாக தெரிகிறது. கடந்த 4 நாட்களாக பணியாளர்கள் உற்பத்தியில் ஈடுபட முயன்றபோது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து முறையிட்டும் நிர்வாகம் எந்த பதிலும் அளிக்காததால் தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தை சேர்ந்த நிரந்தர பணியாளர்களை வெளியேற்றிவிட்டு வட இந்தியர்களை வைத்து நிறுவனத்தை இயக்கும் நோக்கில் நிர்வாகம் செயல்பட்டு வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதுபோன்ற செயல்களை உடனே நிறுத்திவிட்டு பணி செய்ய விட வேண்டும் என்றும் முறையாக ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.